Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய anbil mahesh அவர்கள் புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது மத யானை அப்படின்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ஆளுநர் வழக்குல இந்தியா முழுவதும் எப்படி ஒரு விடியலை நாம் பெற்று தந்தோமோ அதே போல புதிய கல்விக் கொள்கையை ஏற்காதனால தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை அவங்க கிட்ட திருப்பி வாங்குவதற்கான ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்துல நம்ம விரைவில் தாக்கல் செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது தமிழ்நாடு மட்டுமல்ல, ஏறக்குறைய எதிர்கட்சியில் ஆளக்கூடிய இந்த புதிய கல்வியை ஏற்றுக்கொள்ளாத பிஎம்சி ஸ்கூலை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கும் இது ஒரு விடியலை ஏற்படுத்தும் அப்படின்னே பார்க்கலாம். முதலமைச்சருடைய இந்த அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே அடுத்த கட்டத்துக்கு இந்திய ஒன்றியத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார் முதலமைச்சர் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அது என்ன நெருக்கடி என்று ஏன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் எதையெல்லாம் இங்கே கொண்டு வந்து திணிக்க முயல்கிறீர்களோ அதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை என்று நாம் சொல்வதையே அவர்கள் நெருக்கடி என்றுதான் கருதுகிறார்கள். எனவேதான் அவர்களுடைய மொழியிலேயே நெருக்கடி என்று சொல்ல வேண்டியதாச்சு. இதில் உண்மையிலேயே நெருக்கடியா என்று கேட்டால் எந்த நெருக்கடியும் இல்லை. எங்கள் தன்மை கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு நாங்கள் அப்படியே இயங்குகிறோம், எங்களை விட்டுவிடுங்கள் என்று சொல்கிற அந்த துணிதான். நியாயமாக பார்த்தால் இது ஒரு சுதந்திர போராட்டத்தினுடைய குரல் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்க இந்த பி எம் ஸ்ரீ பள்ளி என்று சொன்னதனாலேயே ஒரு செய்தியை பதிவு செய்ய வேண்டியிருக்கு. நீங்க ஒரு புதிய கட்டமைப்பை உருவாக்கி அந்த கட்டமைப்புக்குள் நீங்கள் ஒரு பள்ளியை நிறுவி அந்த பள்ளிக்கு தேவையான எல்லா மேம்பாடுகளையும் ஒன்றிய அரசு செய்து கொண்டு அதற்கு பி எம் ஸ்ரீ பள்ளி என்று நீங்கள் பெயர் சூட்டிக் கொண்டு உங்களுக்கு எதுவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நீங்கள் செய்து கொள்ளலாமே. இங்கே இப்போது சமஸ்கிருத மொழியை பயிற்றுவிக்கிற ஓரியண்டல் பள்ளிகள் இருக்கின்றன. அதை என்ன இழுத்து மூடிவிட்டோமா? இல்லையே. இந்தியை கற்றுத்தருகிற இந்தி மொழியை பிரதானமாக பயிற்றுவிக்கக்கூடிய கேந்திர வித்யாலயா பள்ளிகள் இருக்கின்றன. அதையெல்லாம் இழுத்து மூடிவிட்டோமா? இல்லையே. அதுபோல பி எம் ஸ்ரீ பள்ளியும் இயங்குவதில் இங்கு எந்த பிரச்சனையும் இல்லை. குறிப்பாக ஒரு முக்கியமான செய்தியை நாம் இந்த நேரத்தில் பேசியாக வேண்டியிருக்கிறது. ஏன் பி எம் ஸ்ரீ பள்ளியை நாம் எதிர்க்கிறோம்? நீங்க இந்த அரை நூற்றாண்டு காலத்தில் மட்டுமே உருவாக்கப்பட்டிருக்கிற கல்வி கட்டமைப்பை நாம் எடுத்துக்கொள்வோம். அதற்கு முன்பு இருந்ததெல்லாம் விட்டுருவோம். இந்த அரை நூற்றாண்டு காலத்துல கல்வி கட்டமைப்பை கிராமம் தோறும் தொடக்க பள்ளிகள், ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிகளை உருவாக்கி இருக்கிறோம். எந்த கிராமத்திலாவது பள்ளி இல்லை என்று சொல்கிற நிலை தமிழ்நாட்டில் இருக்கிறதா? இல்லை. ஒரு ஒரு எட்டு கிலோமீட்டருக்கும் ஒரு நடுநிலை பள்ளியை உருவாக்கி இருக்கிறோம். இது வந்து ரொம்ப ரேரஸ்ட் கேஸ். இந்த எட்டு கிலோமீட்டருக்கு நாம உருவாக்கி இருக்கிறோம்னு சொல்றோம். அது எட்டு கிலோமீட்டர்னு நாம ஒரு அளவீடை வைத்திருக்கிறோமே தவிர மூன்று கிலோமீட்டர்லயே நிறைய பள்ளிகளை உருவாக்கி இருக்கிறோம், இரண்டு கிலோமீட்டர்லயே நிறைய பள்ளிகளை உருவாக்கி இருக்கிறோம்.
கிராமம் இல்லாத பேரூர் இருக்குல்ல, பேரூராட்சிகள் இருக்குல்ல, அங்க ஆறு தொடக்க பள்ளிகள் ஏழு தொடக்க பள்ளிகளை எல்லாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். நகர்ப்புறங்களை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் மாநகராட்சி பள்ளிகளை உருவாக்கி இருக்கிறோம், நகராட்சி பள்ளிகளை உருவாக்கி இருக்கிறோம். இப்படி நிறைய கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கிறோம்ல. இதுல என்ன பண்றாங்கன்னா, ஒரு செலெக்ஷன் அவங்க ஒரு ஸ்கேல் வச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்கேல்ல ஒரு பள்ளியை செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது நகர கட்டமைப்பை ஒட்டி இருக்கக்கூடிய பள்ளியாக இருக்கணும். அந்த பள்ளி கடந்த பத்தாண்டுகள்ல தேர்ச்சி விழுக்காட்டுல ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காட்டை பெற்றிருக்கக்கூடிய பள்ளியாக இருக்க வேண்டும். இது மைதானங்கள் இருக்கக்கூடிய பள்ளி, விளையாட்டு மைதானங்கள், விளையாட்டு திடல்கள் இருக்கக்கூடிய பள்ளியாக இருக்கணும். அறிவியல் ஆய்வு கூடங்கள் இருக்கிற பள்ளியாக இருக்கணும். இதெல்லாம் செலக்ட் பண்ணி இந்த பள்ளிக்கு பி எம் ஸ்ரீ பள்ளின்னு பேர் வச்சிருவாங்க அவங்க. அப்போ நாம இந்த கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். இந்த கட்டமைப்புக்கு வெறும் அரசினர் மேல்நிலை பள்ளி, அரசினர் உயர்நிலை பள்ளி என்று இருக்கக்கூடிய பள்ளியினுடைய பெயர் பலகையை எடுத்துவிட்டு பி எம் ஸ்ரீ பள்ளி என்று பெயர் பலகையை கொண்டு வருகிறார்கள். அவ்வளவுதான். பி எம் ஸ்ரீ பள்ளி என்று சொன்னால் நாம ஏதோ பள்ளியை எதிர்க்கிறோம் என்று பாஜகவினர் அந்த பொருள் படும்படியான பிரச்சாரத்தை முன்வைக்கிறார்கள். நாம் அந்த பள்ளியை எதிர்க்கவில்லை. மாறாக நீங்கள் வெறுமனே வெறும் போர்டை மட்டும் தூக்கிட்டு வர்றீங்கல்ல, பெயர் பலகையை மட்டும் தூக்கிட்டு வர்றீங்கல்ல, இதைத்தான் எதிர்க்கிறோம். இந்த பெயர் பலகையை தூக்கிட்டு வராதீங்கன்னு சொல்றோம். இப்ப பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்திலேயே அந்த பெயர் பலகையை தான் தூக்கிட்டு வர்றாங்க. வெறும் அறுபதுனாயிரம் ரூபாய் மட்டும்தான் ஒன்றிய அரசிடமிருந்து தரப்படுகிற தொகை. அறுபதனாயிரம் ரூபாய்க்கு இப்ப இருக்கிற நிலைமைக்கு கல்லு மண்ணு எல்லாம் விற்கிற விலைவாசிக்கு ஒரு வீட்டை கட்டிட முடியுமா? மீதி இருக்கக்கூடிய தொகையை ஏறக்குறைய மூன்றரை லட்சம், இப்போது நான்கு லட்சத்தை நெருங்கிருச்சுங்கிறது தகவல். நான்கு லட்சம் ரூபாய் யார் செலவு செய்கிறார்கள்? மாநில அரசு செலவு செய்கிறது. ஆனா பேரு பாருங்க, பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம். ஏன் முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம்னு வைத்தாருன்னா, வேற சில தலைவர்களுடைய பெயர்களை வைத்து விட்டு அந்த பெயரில் வைத்தாருன்னா, அப்போ நீங்க வெறும் போர்டை மட்டுமே தூக்கிட்டு வர்றீங்க. இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிற பி எம் ஸ்ரீ பள்ளியை ஏற்க முடியாதுன்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். வேற எந்த நோக்கமும் கிடையாது. நீங்க ஏதோ வந்து புதிய எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்து விட்டதை போல பொருள் கொடுப்படியாக பிரச்சாரங்களை முன்னெடுத்தீர்கள். அதுல தர்மேந்திர பிரதான் பேசியது என்பது அபத்தத்தின் உச்சம். என்ன சொல்லணும் ஒரு அமைச்சர் என்று சொன்னா, நாங்க நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டல, ஆனா ஒரு மாநில அரசு இப்படி எங்களுடைய கொள்கையை ஏற்பதில் பாரபட்சம் காட்டுறாங்க, இது நியாயமானு கேட்டிருக்க வேண்டிய குரலாக அவருடைய குரல் இருந்திருக்க வேண்டும். அதுதான் ஒரு ஒன்றிய அமைச்சருக்கு அழகு. தமிழ்நாட்டுக்கும் அவர்தானே சார் அமைச்சர், கர்நாடகாவுக்கும் அவர்தானே அமைச்சர், பஞ்சாபுக்கும் அவர்தானே அமைச்சர், பீகாருக்கும் அவர்தானே அமைச்சர், காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அவர் பாகுபாடு காட்டாத அமைச்சராக அல்லவா இருக்க வேண்டும். ஆனால் அவர் ஏதோ தமிழ்நாட்டின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்டிருக்கிற அமைச்சராகவே அவர் பேசினார். அவர் பேசியது நல்லதுதான்.
இப்ப ஏற்கனவே வந்து இதே போன்ற ஒரு வழக்கு, புதிய கல்விக் கொள்கையோ இருக்கட்டும், அதே போல மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், ரெண்டையுமே வந்து தமிழ்நாட்டுல, கேரளாவுல, மேற்கு வங்கத்துல அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அவர் போய் உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டாரு. அது உச்சநீதிமன்றம் மிக தெளிவா என்ன சொன்னாங்கன்னா, நாங்க நிர்பந்தம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணதை பார்க்க முடிச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாடு அரசின் சார்பாக போய் ஒரு மனுவை போட்டு இந்த இதை காரணம் காட்டி நிதி நிறுத்துறாங்கன்னு சொல்லும் போது, அதுவும் planning commission, standing committee of education அவங்களும் இந்த நிதியை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லியும் கூட இந்த நிதியை நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்றப்போ தீர்ப்பு எப்படி வரும்னு சொல்லி பாக்குறீங்க?
அதாவது ஒன்றிய அரசு கல்வி விவகாரங்களில் சொல்லுகிற எந்த உத்தரவையும் அப்படியே அமல்படுத்திட வேண்டும் என்று மாநில அரசுக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை. இது வந்து எல்லோருக்கும் அந்த புரிதல் உண்டு. ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய அரசு ஏன் பகைத்துக் கொள்ள வேண்டும்னு எடப்பாடி பழனிசாமி மாதிரியான முதலமைச்சர்கள் முன்னாளில் நினைத்த காலம் என்பது ஒன்று உண்டு. என்னன்னா, நாளைக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி வரும், அமலாக்கத்துறை வந்துடும், இல்லைன்னா நம்ம எம்எல்ஏக்கள்ல கொஞ்சம் பேரை புடுங்கிடுவாங்க, இதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சை, பேசாம அவங்க சொல்றதுல கேட்டுக்குவோன்னு. ஆனா மாநில நலன் சார்ந்து இயங்குகிற முதலமைச்சர்கள் அப்படி ஆட்பட வேண்டுமான்னு கேட்டா நிச்சயமாக அப்படி ஆட்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை தான் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு சொன்னது. இப்போ ஒரு கேஸ்க்காக நம்ம போறோம், நம்ம இந்த விவகாரத்தை கோர்ட்ல கொண்டு போய் முறையிடுறோம் அப்படின்னு சொன்னா நூறு விழுக்காடு மாநில அரசு என்ன நிலைப்பாட்டை எதிர் எடுக்கிறதோ அந்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவாகத்தான் தீர்ப்பு கொடுக்க முடியும். ஏன்னா மாநில அதிகாரம் என்பது அப்படிப்பட்ட அதிகாரமாக இருக்கிறது சார். நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். சட்டம் ரொம்ப தெளிவா சொல்லுது, இந்தியா என்கிற நாடு இருக்குதுல்ல, இது வந்து ஒரு தொகுப்பு என்பதுதான், ஃபெடரேஷன் தான், ஒரு கூட்டமைப்பு தான். இப்போ இதுல பல்வேறு மொழி பேசுகிற மாநிலங்கள், பல்வேறு மொழி பேசுகிற இனக்குழுக்கள், பல்வேறு கலாச்சாரம் கொண்டிருக்கிற மக்கள், இவர்கள் எல்லோரையும் சேர்ந்து ஒரு தொகுப்பாக்கி தொகுப்பாக்கி வச்சிருக்கிறோம். நீங்க இந்த தொகுப்புக்குள்ள ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே சட்டம், இப்படியெல்லாம் எதையுமே நீங்க செய்ய முடியாதுங்கிறத கான்ஸ்டிடியூஷனே சொல்லிட்டு போயிடுச்சு. இப்ப கான்ஸ்டிடியூஷன் தான் சார் செல்லும். நீங்க முதலமைச்சர் வெல்றாரா, பிரதமர் வெல்கிறாரா, குடியரசுத் தலைவர் வெல்கிறாரா என்கிற விவாதத்துக்கே போக தேவையில்லை. கான்ஸ்டிடியூஷன் வின் பண்ணுமா பண்ணாதா? சட்டத்தின் ஆட்சி தானே நடக்குது, சட்டத்தின் நாடு தானே இது, கான்ஸ்டிடியூஷன் வெல்லும், அவ்வளவுதான் செய்தி. அப்போ கான்ஸ்டிடியூஷன் படி நாம போய் நிக்கிறோம். இதுல என்ன ரொம்ப முக்கியம்னா, சட்டத்தை எவ்வளவு நேர்த்தியாக நாம பயன்படுத்துறோம்ன்றதுதான். சட்டத்தை நம்முடைய நிலைப்பாட்டிலிருந்து சட்டம் விலகி நிற்கிறதா, சட்டத்திலிருந்து நம்முடைய நிலைப்பாடு விலகி நிற்கிறதா? இல்ல. நாம எந்த இடத்திலாவது சட்டத்துக்கு புறம்பாக பேசிட்டோமா? இல்லையே. சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுருச்சா மாநிலம்? இல்லையே. சட்டத்தின்படி ஒரு மாநிலம் இருக்குது. ஆனா நான் சட்டத்தையே மதிக்க மாட்டேன், மக்களாட்சி தத்துவத்துக்கும் மதிப்பளிக்க மாட்டேன், ஜனநாயகம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்பேன் அப்படின்னு ஒரு அரசு ஒன்றியத்தில் இருக்கும் என்று சொன்னால் அந்த ஒன்றியத்தை வீழ்த்துவதற்கு ஒரு சாட்டையடி தேவைப்படுகிறது இல்லை. அந்த சாட்டையை சுழற்றுகிற இடத்தில் முதலமைச்சர் இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். தீர்ப்பு அதை ஒட்டியே அமையும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கணும்னு நிர்பந்தம் பண்றாங்க. அப்ப இப்படி ஒரு பிடிவாதம் பண்ணக்கூடிய இந்த அமைச்சரும் சரி, அந்த ஆட்சியின் ஒன்றிய ஆட்சியும் சரி, கேஸ் போட்டா மட்டும் ஒன்றிய நம்ம வந்து உலக உச்ச நீதிமன்றத்துல வந்து கேஸ் போட்டா மட்டும் நமக்கு வந்து உடனடியாக அதை கொடுத்துருவாங்களா? ஆளுநர் வழக்கும் போட்டோம், தீர்ப்பும் தெரிஞ்சு, ஆனாலும் அதை எதிர்த்து ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்னு சொல்லிட்டு முர்மு அவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறாரு, விளக்கம் கேட்கிறாரு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பார்க்க முடியுது. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற அணுகுமுறையில தானே அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பை வாங்கி நம்மளோட நிதியை பெற்றுவிட முடியுமான்ற ஒரு கேள்வியுமே இருக்குல்ல.
நிச்சயமாக பெற முடியும், பெற முடியாதுன்னா ஒண்ணும் இல்லை. ஒண்ணும் இல்லை சார். நீங்க இப்ப எஸ்எஸ்ஏன்னு சொன்னதுனால எனக்கு இன்னொரு செய்தியும் நினைவுக்கு வருது. இந்த சர்வ சிக்ஷா அபியான் திட்டம் இருக்குல்ல, இது வந்து அனைவருக்கும் கல்வி அப்படின்றதுதான். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை இருந்த திமுகவினுடைய ஆட்சி காலம், கலைஞர் தான் முதலமைச்சர், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் துணை முதலமைச்சராக அன்றைக்கு இருந்தார். இந்த சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு நிதி ஒதுக்குனதுல தமிழ்நாடு மட்டும்தான் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு முறையாக அந்த நிதியை பயன்படுத்தி அனைவருக்குமான கல்வியை கொண்டு சேர்த்ததுன்னு. பல மாநிலங்கள்ல ஆசிரியர்களே நியமிக்கப்படல சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு. இந்த சர்வ சிக்ஷா அபியான் திட்டம் என்னங்கிறதே பல மாநிலங்களுக்கு போய் சேராத நேரத்துல ஒன்றிய அரசு எந்த நோக்கத்துக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்ததோ அதை அப்படியே உள்வாங்கி அந்த நிதியையும் முழுமையாக பயன்படுத்தி தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு அந்த திட்டத்தை மாநிலத்தில் அமல்படுத்திய பெருமைக்குரிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒன்றிய அரசு கொண்டு வருகிற திட்டங்களை எல்லாம் எதிர்ப்பது அல்ல தமிழ்நாட்டினுடைய மனநிலை. அது தமிழ்நாட்டினுடைய தன்மை கெட்டு போகாமல் இருப்பதற்கு ஏற்புடையதாக இருந்தால் ஏற்கிறோம். இப்ப அரசினர் மேல்நிலை பள்ளியில சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தை கொண்டு வர முடியும். என்ன சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தை எப்படி கொண்டு வருவீங்க அப்படின்னு பார்த்தா, எந்தெந்த மாணவர்கள் எல்லாம் கல்வி இடைநிற்றலாக நின்றிருக்கிறார்களோ, எந்த மாணவர்கள் எல்லாம் கல்வி பயிலாமல் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் பள்ளியை நோக்கி அழைத்து வருவதுதான் அந்த திட்டத்தினுடைய நோக்கம். இதற்காக சிறப்பு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டாங்க. அந்த ஆசிரியர்களுக்கு உண்டான ஊதியத்தை ஒன்றிய அரசு கொடுக்கிற தொகுப்பை மட்டுமே வைத்துக் கொள்ளாமல் சில கூடுதல் நிதியையும் அன்றைக்கு இருந்த மாநில அரசு ஒதுக்கி அந்த திட்டத்தை செயல்படுத்தி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அதே மாதிரியான ஒரு நடைமுறையை பின்பற்றுவதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனா இந்த திட்டம் என்பது எந்த வகையில் பயனளிக்க போகுதுன்னு கேட்கிறோம். வெறும் போர்டை மட்டும் வச்சிருக்கிறது எந்த வகையில பயனளிக்க போகுதுன்னு கேட்கிறோம். ஒன்று. இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பெற்றால் மட்டும் என்ன நடந்து விட போகிறது என்று சொல்லி. இப்ப கூட எல்லோருமே ஒரு தவறான புரிதல்ல இருக்காங்க. ஏதோ draupadi murmu அம்மையார் பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்தை நோக்கி எழுப்பிவிட்டார், அதனால் அவர்கள் தீர்ப்பை மதிக்காமல். அது அல்ல சார், இது வந்து கன்சல்டேஷன் தான். இந்த கன்சல்டேஷனுக்கு போறதுக்கு பிரசிடென்ட்டுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ, இந்த கன்சல்டேஷனை ரிஜெக்ட் பண்றதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு ரைட்ஸ் இருக்கு. இன்னொன்று, உச்சநீதிமன்றம் என்பது சட்டத்தின்படி நின்று இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு.
ஆரம்பத்திலிருந்து ஜெகதீப் தன்கர் சொன்ன கருத்திலேயே முரண்பட்ட உச்சநீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா, யார் பாஸ்ங்கிறது இல்லைங்க இங்க செய்தி, கான்ஸ்டிடியூஷன் தாங்க இங்க செய்தி. இங்க பாஸ் என்பது கான்ஸ்டிடியூஷன் தான், நாடாளுமன்றமா நீதிமன்றமா என்பது அல்ல. சட்டத்தை நாங்கள் தான் இங்கே பின்பற்றுகிறோம். நீங்க சட்டம் இயற்றுகிற இடத்தில் இருந்தாலுமே கூட உங்களால் சட்டத்தை திருத்தி அமைக்க முடியுமே தவிர சட்டத்தை மாற்ற முடியாதுன்னு ஒரு செய்தியை சொன்னாங்க. ஒன்று. இப்போ இந்த பதினான்கு கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க இல்லையா, இது மாதிரி நாளைக்கு வரக்கூடிய தீர்ப்புகள்ல கேட்க முடியும்னா கன்சல்டேஷன் தான் போக முடியும். தீர்ப்பை மாற்றி அமைச்சிட முடியுமா? தீர்ப்பை மாற்றி அமைப்பதற்கு குடியரசுத் தலைவருக்கு அந்த அதிகாரம் இருக்கா? இன்னொன்று, குடியரசுத் தலைவர் ஒரு தபால்காரரை போல இயங்கி விட்டாரு. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த நாட்டினுடைய முதல் பெண்மணி, the first lady என்று சொன்னால் அவர்தான் என்று நினைத்திருக்கிறோம். ஒன்றிய அரசு எதையெல்லாம் இந்த தீர்ப்பு விவகாரத்துல கேட்கணும்னு நினைக்குதோ அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் நீதிமன்றத்துல கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு பிரசிடென்ட். பிரசிடென்ட்டுக்கு உண்டான ரைட்ஸ் என்னங்கிறதையே மறந்துட்டு இன்றைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கிறார் குடியரசுத் தலைவர் என்றுதான் இதில் பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது. நாளை ஒரு வேளை இதிலும் நாம் தீர்ப்பு பெற்று வந்து விட்டோம், இதற்கு எதிராகவும் ஒன்றிய அரசு குடியரசுத் தலைவரை பயன்படுத்தும் என்று சொன்னால் குடியரசுத் தலைவர் அம்பலப்பட்டு போவாரே தவிர குடியரசுத் தலைவரால் என்ன செய்துவிட முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஒண்ணு வேணாம். இப்ப ரவி விவகாரத்துல குடியரசுத் தலைவர் கன்சல்டேஷனுக்கு போயிருக்காங்க, அது அக்செப்டன்ஸ்ல பதில் வருதா இல்ல ரிஜெக்ஷன்ல போக போதாங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு தெரியும். ஏறக்குறைய அது ரிஜெக்ஷன்ல போறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. நீங்க தீர்ப்பின் மீது சந்தேகம் எழுப்ப முடியாது, சட்டத்தின் மீது தான் சந்தேகத்தை எழுப்ப முடியும். அந்த விஷயத்துல ரொம்ப கிளாரிட்டியோட தான் நீங்க போகணும். இப்ப இந்த அம்மையார் எழுப்பி இருக்கிறது தீர்ப்பின் மீதான சந்தேகம். தீர்ப்பின் மீது உங்களுக்கு சந்தேகமே எழக்கூடாது சார். தீர்ப்பின் மீது சந்தேகம் எழுந்தா அது யார் கிட்ட எழ வேண்டும் என்று சொன்னால் இதற்கு அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் அமர்வுல அம எழணும். நீங்க பிரசிடென்ட் போய் அதை கேட்கக்கூடாது. அதுக்கு ரைட்ஸ் இருக்கான்னு கேட்டா நீங்க உங்களுக்கு அந்த ரைட்ஸ் சட்டம் கொடுக்கவில்லை, நீங்கள் மேல்முறையீட்டுக்குத்தான் போய் அந்த சந்தேகத்தை எழுப்ப வேண்டியிருக்கிறது. எனவே இது நீர்த்து போகத்தான் போகிறது போகிறது என்பது எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். சட்ட வல்லுநர்கள் அதைத்தான் சொல்லுவாங்க நிச்சயமா. இப்ப இன்னொரு தீர்ப்பை நாம் நாளை பெற்று வந்தால் இதை எப்படி ஒன்றிய அரசு மறுதளிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக ஒன்றிய அரசு மறுதளிக்கவே முடியாது. மறுதளிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு நினைத்தாலும் கூட அவர்கள் அம்பலப்பட்டுத்தான் போவார்கள். எனவேதான் உச்சநீதிமன்றத்தை நாட போகிறோம் என்று ஒரு கடிவாளத்தை இப்போது போட்டிருக்கிறார் முதலமைச்சர் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப நீங்க சொன்னதான் நேற்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதியான கோபால் கவுடா அவர்கள் பேசியிருக்கிறார். அதாவது இதுவரைக்கும் யாருமே வாங்காத ஒரு தீர்ப்பை, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை முதலமைச்சர் வந்து ஆளுநருக்கு எதிராகவும் பிரசிடென்ட்டுக்கு எதிராகவும் வாங்கியிருக்கிறார். அவங்க கண்டிப்பாக அதற்கு பைண்டாகி தான் போகணுமே தவிர எதிர்த்தெல்லாம் கேட்கக்கூடாது. அந்த கேள்விக்கு உச்சநீதிமன்றம் பதில் சொல்லவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதியே அதுல சொல்வதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அவர் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். இப்படியான தீர்ப்புகளை வாங்குவதன் மூலமாக ஒட்டுமொத்த நாட்டுக்கும் விடியலை கொடுப்பதன் மூலமாக தேசிய அளவுல ஒரு மிக முக்கியமான இடத்தை நோக்கி முதலமைச்சர் நகர்ந்து கொண்டிருக்கிறார். விரைவிலேயே அவர் மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவராக வர இருக்கிறார் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். எப்படி பார்க்கறீங்க? ஒரு நீதிபதி அவர்கள் இப்படி ஒரு கணிப்பை சொல்லியிருப்பதை எப்படி பார்க்கறீங்க?
A tallest leader in India என்று அவர் சொன்னார். உண்மையிலேயே பெருமிதம் கொள்ளத்தக்க ஒரு நிகழ்வாக நேற்றைய நிகழ்வு அமைந்தது. நேரடியிலே பார்க்கிற போது கூட அப்படித்தான் நான் உணர்ந்தேன். நான் பல நேரங்களில் சொல்லி இருக்கிறேன், இந்திய ஒன்றியத்துக்கு திசை காட்டுகிற கருவி கருவியாக தமிழ்நாடு மாறி போயிருக்கிறது, கலங்கரை விளக்கமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திகழ்கிறார் என்று. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இந்தியா கூட்டணியினுடைய கதையிலிருந்து பேசியாக வேண்டி இருக்கிறது. தன்முனைப்பு காட்டாமல், தன்னலம் கருதாமல், மாநில சுயாட்சியினுடைய குரலை உயர்த்தி பிடிப்பதாக இருந்தாலும் சரி, இந்தியாவினுடைய இறையாண்மையை பாதுகாப்பதாக இருந்தாலும் சரி, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைக்கு ஆபத்து வருகிற போதெல்லாம் சண்டமாரதம் செய்வதாக இருந்தாலும் சரி, முந்தி நிற்கிற ஒரு கள வீரனாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் திகழ்கிறார். அதுல எல்லளவும் சந்தேகமே கிடையாது. இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு விமர்சனங்கள், எனக்கு கூட அதில் விமர்சனம் உண்டு. இராணுவத்துக்கு ஆதரவாகலாம் பேரணி எதற்காக நடத்திட வேண்டும், இது இப்போது தேவைப்படுகிறதா? ஆனா அவர் ஒரு சமிக்ஞையை கொடுக்கிறார். என்ன சமிக்ஞையை கொடுக்கிறார் என்று சொன்னால், இப்ப பாருங்க, மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட்டுடைய கமிட்டி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இந்தந்த நாடுகளுக்கு இவங்க இவங்க போக போறாங்கன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு முன்மாதிரி யாருன்னு கேட்டா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். நீங்க பாத்தீங்கன்னா ஜெயராம் ரமேஷ் கூட நேற்றைக்கு வரவேற்பு தெரிவித்து விட்டு ஒரு சந்தேகத்தை எழுப்பினார். அவர், ஏன் நீங்க இதை வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி முடிவெடுக்காம அல்லது பார்லிமெண்ட்டை கூட்டாம இப்படி ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க? ஒருவேளை இந்த எல்லா பார்ட்டியினுடைய மெம் மெம்பர்ஸும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டும் கிளம்பி வெளிநாடுகளுக்கு போன பிறகு நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர்கள் மாநாட்டை கூட்ட போறீங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்பினார். ஆனா எதிர்கட்சி ஆளுகிற மாநிலம் இந்த நேரத்துல அரசியல் செய்யணும்னு நினைச்சா அரசியல் செஞ்சிருக்கலாம். ஆனா நாடு ஒரு பேராபத்து மிக்க சூழல்ல இருக்கு, ஒரு அசாதாரணமான சூழல் நிலவுதுன்னு முதல் முதலில் ஒரு மாநில முதலமைச்சர் பேரணியை அறிவித்து இந்தியாவினுடைய இந்த அசாதாரண சூழலில் நாங்கள் இந்திய துணை கண்டம் என்பது சிதைந்து போகாமல் இருப்பதற்கு, இந்திய துணை கண்டத்தை பாதுகாப்பதற்கு துணை நிற்போம்னு ஒரு பிரகடனத்தை முன் வச்சார்ல, அதுதான் முன்மாதிரின்னு நான் சொல்றேன். இந்த மாதிரியான நகர்வுகள் இருக்குல்ல, இப்ப நீங்க தமிழ்நாட்டை எந்த விதத்துல தவிர்த்திட முடியும்? நீங்க நிதி தர மாட்டோம்னு சொல்றீங்க, நாங்க வந்து தேசிய பேரிடர்னு அறிவிக்க சொன்னா அறிவிக்க மாட்டேன்றீங்க. ஆனா எங்களுடைய ஜிஎஸ்டி தொகையை நீங்க முழுமையா வாங்கிக்கிறீங்க, ஜிஎஸ்டியினுடைய நிலுவைத் தொகையை எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னா அதை கொடுக்க மாட்டேன்றீங்க. நிதியமைச்சர் ஆணவத்தோடும் திமிரோடும் பேசுகிறார். இவ்வளவுக்கு பிறகும் தர்மேந்திர பிரதான் மாதிரியான ஆட்கள் நீ நான் சொல்றதை கேளு, நீ ஆண்டான் அடிமைதானே என்கிற துணியிலே அவர் பேசுகிறார். ஒரு பெரிய அண்ணன் மனோபாவத்தினுடைய குரல் ஒலிக்கிறது. இதற்கெல்லாம் சட்ட ரீதியாக போராட்டத்தை நடத்தி கொண்டு இந்த நாட்டுக்கு ஆபத்து என்று சொன்னால் இந்த பிரதமர் மீது குறை சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு வரவில்லை. இந்த நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற எண்ணம் தான் அவரிடத்திலே வந்து நிற்கிறது. அதனால் தான் அவர் டாலஸ்ட் லீடர் என்கிற அந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார். இதுல இப்ப உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு இருக்குல்ல, இது கூட சிலர் கேள்வி எழுப்புறாங்க. கேரளா இதை மேற்கோள் காட்டி போனப்ப அது வந்து கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இது பொருந்தாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இது எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான தீர்ப்பாக இருக்கும் என்ன நீங்க? அதனாலதான் பேரறிஞர் அண்ணா சொன்னாரு, சட்டம் ஒரு இருட்டறை, வழக்கறிஞர்களின் ஒரு வா வழக்கறிஞர்களின் வாதம் என்பது அதில் ஒரு கை விளக்கு என்று சொன்னார். ஏன் அப்படின்னு சொன்னா ஏன் அப்படின்னு சொன்னா வழக்கறிஞர்கள் எந்த மாதிரியான வாதத்தை முன்வைக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு. நீங்க இந்த தீர்ப்பை எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், ஆளுநருடைய அதிகார அத்துமீறல்கள் எத்தகையதாக இருக்கிறது. நாம பெற்றிருக்கிற தீர்ப்புல ரெண்டு செய்தி இருக்கு. சட்டப்பேரவையினுடைய தீர்மானம், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில கொண்டு வருகிற ரெசல்யூஷன் இருக்குல்ல, அதற்கு வந்து ஒப்புதல் தருவதை தவிர ஆளுநருக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிற ஒரு கடிவாளத்தை இந்த தீர்ப்புல நாம பெற்றிருக்கிறோம். ஒண்ணு. இன்னொன்னு, as soon as possibleனு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அந்த வார்த்தைக்குள்ளாக போய் ஒளிந்து கொண்டிருந்தார்கள் ஆளுநர்கள். அந்த as soon as possible எப்படின்னா, நெறியாளராக இருக்கிற யாசிருக்கு ரெண்டு நாள் as soon as பாசிபிளா இருக்கும், பேசி கொண்டிருக்கிற வல்லம் பஷீருக்கு மூணு நாள் as soon as பாசிபிளாக இருக்கும், பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஒரு நிமிடம் as soon as பாசிபிளா இருக்கும். இது எப்படி as soon as possible முடிவுக்கு கொண்டு வர்றதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, இதற்கு பின்னால் தான் ஓடி ஓடி ஒரு ஹிடன் ஏரியான்னு ஒண்ணு இருந்தது சட்டத்துல. அந்த ஏரியாவுக்குள் ஒளி பாய்ச்சுகிற வேலையை, வெளிச்சம் பாய்ச்சுகிற வேலையை இந்த தீர்ப்பு தந்திருக்கிறது என்பதுதான் இதுல முக்கியமான செய்தி. இப்ப இதை காட்டித்தான் நீங்க மேற்கோள் காட்டி நீதிமன்றங்கள்ல முறையிடணும். பாருங்க, as soon as பாசிபிளுக்கு ஒரு வரையறை கொடுத்துட்டாங்க ஆளுநருக்கு. அது மாதிரி ஆளுநருடைய இந்த அத்துமீறலில் ஒரு வரையறை தேவைன்னா அது அக்செப்டன்ஸ்க்கு போகும். இந்த தீர்ப்பை போலவே ஒரு தீர்ப்பை பெற முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக பெற முடியாது. ஏன்னா இதனுடைய தன்மை என்பது வேறு, அதனுடைய தன்மை என்பது வேறு. அதனால்தான் கேரள வழக்குல ரிஜெக்ஷனுக்கு வந்ததுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இது சட்ட ரீதியிலான பிரச்சனை. ஆனா இந்த தீர்ப்பு ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு பொருந்தாதா? பீகார் மாநிலத்துக்கு பொருந்தாதா? டெல்லி போன்ற மாநிலங்களுக்கு பொருந்தாதா? யூனியன் பிரதேசங்களுக்கு பொருந்தாதா? நிச்சயமாக பொருந்தும். ஆளுநர்கள் எங்கெல்லாம் அத்துமீறுகிறார்களோ அங்கெல்லாம் பொருந்தும். ஒரே ஒரு விஷயம் தான் சார். இப்ப ஜெகதீப் தன்கர் சொன்னார்ல, எங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு, நாடாளுமன்றத்துக்கு தான். உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உச்ச நீதிமன்றம் எப்படி சொல்ல முடியும்? நாங்க தான் பாஸ்ன்னு சொன்னாரு. அதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு என்ன தீர்ப்பை நீங்க வச்சிருக்கிறீங்க? சட்டம் உங்களுக்கு அப்படி ஏதாவது வரையறையை கொடுத்திருக்கிறதா? ஆனா நாம இன்னைக்கு வச்சிருக்கோம், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான்டா பாஸ், கவர்னர் இல்லடா பாஸ்ன்ற தீர்ப்பை நாம இன்னைக்கு வாங்கி வச்சிருக்கிறோம்ல. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை பெறுவதற்கு கலைஞர் முயன்றார், பலனளிக்கவில்லை. நம்பூதிரிபாட் முயன்றார், பலனளிக்கவில்லை. எஸ் ஆர் பொம்மை முயன்றார், பலனளிக்கவில்லை. இன்னும் எத்தனையோ தலைவர்கள், ஜோதிபாசு உட்பட நான் சொல்கிறேன், யாரும் இந்த தீர்ப்பை பெறுகிற முயற்சியில் ஈடுபட்டார்களே தவிர வெற்றியை பிடிக்க முடியவில்லை. ஆனால் இந்த தலைவர்கள் எல்லாம் பெற முடியாத வெற்றியை நம்முடைய முதலமைச்சர் பெற்றார். அதனால் தான் நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர் சொல்கிறார், the tallest leader in India என்று சொல்கிறார். எனவேதான் இனி வரக்கூடிய காலங்களில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன வியூகம் வகுக்கிறாரோ அந்த வியூகத்துக்கு ஆட்பட்டு அரசியல் பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஒன்றிய அரசிடமிருந்து வரும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரத்தை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.